நம்மிடையே இணைந்து கொள்ள இரண்டு சிறப்பு விருந்தினர் வந்திருக்கிறார்கள். முதலாம் அவர் பவித்ரா, நடிகை. பவித்ராவோடு இந்த அரங்கத்தை பகிர்ந்து கொள்ள வந்திருப்பவர் வாசுகி லட்சுமணன், ஊடகவியலாளர். இப்போ நான் அவங்க சிறப்பு விருந்தினர் போகிற முன்னாடி கொண்டு வந்து கேட்கணுச்சுன்னா, அம்மா கல்யாணம் பண்ணிக்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதில் ரொம்ப முக்கியமாக என்னென்னா, இந்த வீட்டில் ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறா, அவள் அங்கே போய் இந்த வேலையெல்லாம் செய்யட்டும் அப்படிங்கிறதான் அடிப்படை நோக்கமாக இருக்குமோன்னு நினைக்கிறேன் அவங்கெல்லாம் சொல்கிறத பார்த்தா. அப்படி எங்கள் அம்மா இதையெல்லாம் கற்றுக்க சொல்கிறாங்க கல்யாணத்துக்காக அப்படின்னு எதை சொல்லுவீங்க?
எங்கள் வீட்டில் சமையல் செய்ய சொல்லுவாங்க சார். ஒரு தோசை சுட்டாலே எதனா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. தடியா சுடுற, மெலிசா சுடு, உன் தம்பிக்கே சுட தெரியுது, உனக்கு ஏன் சுட தெரியல தோசை? அந்த மாதிரி.
அவன் சூப்பராக செய்வான் சார். என் கூடயே வந்து ஹெல்ப் பண்ணுவான். இந்த அம்மா வரவே மாட்டாங்க. கிச்சன் கூப்பிட்டா யூடியூப்ல பார்த்து நான் செஞ்சுக்கிறேன், நீ ஒன்றும் இப்போ வந்து சொல்லித்தர தேவையில்ல அப்படின்வான். சமையல்ன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. எங்கே போனாலும் சமையல். இப்போ இந்த பொண்ணுக்கு நல்லா செய்ய தெரியுது.
நான் அந்த பையனுக்கு ட்ரைனிங் கொடுத்துப்பேன் சார்.
யாருக்கு?
பையனுக்கு ட்ரைனிங் கொடுத்துப்பேன்.
நம்ம வீட்டில் தம்பி கொடுத்துருக்க மாதிரி.
ஆமாம்.
வேற என்னெல்லாம் கற்றுக்க சொல்கிறாங்க அம்மா மேலே?
சார், அதே வீடு கூட்டுறப்போ வந்து அங்கங்கே எங்கேயாச்சும் மண்ணு இருந்ததுன்னா ஒழுங்கா வீடு பெருக்க தெரியல, எந்த வேலை செஞ்சாலும் வந்து அரைகுறையா பண்ற அரைகுறையா பண்ற, போற இடத்துல நீ தான் வந்து கெட்ட பேர் வாங்குவ, நீ கெட்ட பேர் வாங்குறது மட்டும் இல்லாம எங்களை தான் வந்து குறை சொல்லுவாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க.
சுத்தமாக செய், ஒரு வேலை செஞ்சால் அதை கரெக்டாக சுத்தமாக செய்யின்னு சொல்லி கொடுக்கறது நம்ம அம்மா தான் அப்படிங்கிற விஷயத்த முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் wherever you can go you should have survival. So எல்லா பிளேஸ்லுமே you should have neat and clean. That's அது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு, சரிங்களா?
சார், அவங்க வந்து சொல்றாங்க இந்த மாதிரி வந்து ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங்னா ஒரு ஒரு வேலை செய்யறது நீட்டாக க்ளீனாக செய்யறதுங்கிறது it's okay fine. But அதை சொல்லும் போதே வந்து போகிற இடத்து அந்த ஒரு வார்த்தை பேசும்போது வந்து அது பிடிக்க மாட்டேங்குது. ஏன்னா போகிற இடத்துல இந்த மாதிரி பண்ற அந்த வார்த்தை சொல்றது பிடிக்கல.
ஓகே,
இப்போது சாதாரணமாக பூஜை சாமான் தொலக்க சொல்லுவாங்க சார், நான் தொலக்குவேன். ஆனால் வந்து எங்கள் அம்மாவுக்கு அது உடம்பு முடியாமல் இருக்கும் சார். ஆனால் சரி அம்மா கஷ்டப்படுவாங்களேன்னு சொல்லிட்டு நாங்கள் அவ்வளோ நேரம் செஞ்சுருவோம் சார். ஆனால் எங்கள் அம்மா அந்த சாமான்களை மறுபடியும் தொலக்குவாங்க.
செய்கிற வேலையை ஒழுங்காக செய்யணும், அது மெயின்.
அது செய்ய மாட்டேங்கிறா மக.
ஆமாம், ஒழுங்காக செய்யுன்னு சொல்கிறது உங்களுக்கு ஒரு குத்தம். எதுவுமே இப்போ துணி துவைச்சா கூட நல்லா ப்ரஷ் போடுமான்னு சொல்கிறது தப்பா? நல்லா செய்யுன்னு தான் சொல்லுவாங்க.
எங்கள் அம்மாவே வந்து கல்யாணத்துக்கு பிறகு தான் வந்து ஏதோ விசேஷம்னா பலகாரம் செய்கிறது அதெல்லாம் வந்து எங்கள் அம்மா கல்யாணத்துக்கு அப்புறம் தான் வந்து கற்றுக்கிட்டாங்க. என்னை வந்து இப்போவே ட்ரெயின் பண்ணுறாங்களாம், நீ இப்போ இப்பயே பண்ணு, பின்னாடி கஷ்டப்படுவ. பின்னாடி ஏன் கஷ்டப்பட போற, சொன்னால் நான் செய்ய போகிறேன், அது ஏன் நீங்கள் இப்போவே வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க? எனக்கு அது ஒரு கொஷின் மார்க் ஓடிக்கிட்டே கிடக்குது.
பாத்திரம் கழுவ சொல்லுவாங்க சார். அதுக்கப்புறம் துணி துவைச்சிருந்தாங்கன்னா அதை போய் காயப்பட்டிருந்தா எடுத்துகிட்டு வர சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து நான் வந்து உடனே செய்ய மாட்டேன். நான் கொஞ்சம் லேசி தான், நான் ஒத்துக்கிறேன். ஆனால் நான் வந்து டக்குன்னு செய்ய மாட்டேன், கொஞ்சம் பொறுமையாக தான் செய்வேன். ஆனால் அவங்களுக்கு வந்து சொன்ன உடனே செஞ்சிடணும். போய் எடுத்துகிட்டு வரணும், எடுத்துகிட்டு வந்துடணும், செஞ்சுட்டா செஞ்சிடணும். அதுலேயும் நான் ஃபோன்லாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன்னா அவ்வளோதான் சார். கிச்சனில் பாத்திரம் பறக்கும், தட்டு உருளும், அதுக்குள்ளே அவங்களுக்கு கோவம் வந்துடும். உடனே அவங்களே போய் செஞ்சிருவாங்க, எடுத்துகிட்டு வந்துடுவாங்க, எல்லாமே பண்ணிடுவாங்க. கொஞ்சம் பொறுக்கவே மாட்டாங்க.
மேலே துணி காயுது மாடியில், அது இப்போ எடுத்தா என்ன, 5 நிமிஷம் கழிச்சு எடுத்தா என்ன?
சார் 5 மணிக்கு தான் சார் எடுக்கணும்.
வெயில ரொம்ப காயுது இல்லை சார், காலைல 7.
2 மணிக்கெலாம் போய் எடுத்துட்டு வா எடுத்துட்டு வான்னு சொல்லுவாங்க சார். 5 மணிக்கு எடுக்கிறது எப்படி சார் இருக்குது? 2 மணிக்கு வெயிலில் போய் எடுத்துட்டு வா எடுத்துட்டு வான்னு சொல்லுவாங்க சார்.
நீங்கள் 5 மணிக்கு போய் எடுக்கிறேன்னா 5 மணிக்குள்ளே அதில் இருக்கிற பாதி கலர் போயிடும். உங்கள் லேசினஸ்க்காக நீங்கள் தான் டைம் தள்ளி போடுறீங்களே தவிர நீங்கள் அதுக்கு டைம் அலாட் பண்ணக்கூடாது. டிபெண்ட் அப்பான் the nature. இப்போ ஒரு ஆஃபீஸில் போகிற கேட்டுகிட்டே இருப்பாங்க, ஒரு போன் வருது, அது இன்கேஸ் எமர்ஜென்சி இருந்தால் it will be happen bad.
நாங்கள் வேலை செய்கிற இடத்துல அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டோம். வீட்டில் மட்டும்தான் அந்த மாதிரி. நம்ம அம்மா கிட்ட தான் அந்த வேலையெல்லாம் காட்ட முடியும்.
No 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 no, you never say at what is you make practice that will happen in your wherever you can go.
வேலை செய்கிற இடத்துல அந்த மாதிரி இருக்க முடியுமா? நீங்கள் சொல்லுங்க.
Sir 6:30க்கு தான் நான் காலேஜ் முடிஞ்சு வருவேன். கொஞ்சம் டயர்டாக இருக்குது, அங்கே கிளினிக்கல் கிளாஸ்லலாம் நின்றுட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்ச நேரம் உட்காந்தேன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை 1 hour அந்த மாதிரி பிரேக் எடுத்து நான் உட்காந்து, இப்படி தான் நீ போய் மாமியார் வீட்லேயும் உட்காந்துட்டு இருக்க போறியா, அவங்க என்ன நினைப்பாங்க, அந்த மாதிரி எப்போவுமே ஏதாவது ரெஸ்ட் எடுத்தாவே கல்யாணம் பண்ணிட்டா இந்த மாதிரி தான் போய் உட்காருவியா?
அம்மா வந்து ஊருக்கு போயிருந்தாங்க லாஸ்ட் மந்த்து. என்னை சமைக்க சொல்லிட்டாங்க. 2 நாள் தான் நீ பார்த்துக்கோ, ஃப்ரிட்ஜில் வந்து மாவு வச்சிருக்கேன், பேசிக்காக தோசை மட்டும் ஊற்றிக்கோ, குழம்பு ஏதாச்சும் சிம்பிளாக வச்சுக்கோ சொல்லிட்டாங்க. எனக்கு வந்து தோசை ஊற்ற தெரியாது. தோசை ஊற்றுவேன், ஆனால் திருப்பும் போது பிஞ்சிரும், பிஞ்சு பிஞ்சு புட்டா மாறிடும். அதனால் நான் மோஸ்ட்டாக வந்து ஆர்டர் பண்ணிடுவேன். நான் அன்றைக்கி சரி அம்மா சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு சாதம் மட்டும் வடித்தேன். வச்சுட்டு குழம்பு வைக்கிறதுக்கு எனக்கு தெரியல, சரி வேண்டான்னு சொல்லிட்டு தயிர் ஊற்றி போட்டு எங்கள் வீட்டு நாய்க்கும் அதான் வச்சேன். நாய் சாப்பிடல. சரி நாய் சாப்பிடலையே வேற என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த தயிர் சாதத்தை எடுத்து அடுப்பில் வச்சு சரி முட்டை போட்டால் சாப்பிட்றோன்னு தயிர் சாதத்து மேலே முட்டையை உடச்சி ஊற்றி கலக்கிட்டேன். அப்பயும் அது சாப்பிடல. சரி திருப்பி தூக்கி அடுப்பில் வை, அதில் கொஞ்சம் மசாலா ஃப்ளேவர்லாம் போடலான்னு அதில் போட்டு மிக்ஸ் பண்ணி வைக்கிறேன். மோந்து பார்த்துட்டு ஓடி போயிடுச்சு சார். அப்படி இருக்கும் போது அப்படி இருக்க என்னை தனியாக விட்டு போனால் நான் எப்படி சார் சமைப்பேன்? எங்கள் அம்மா சொல்லுவாங்க சமையல் கற்றுக்கோ.
ஏம்மா இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
இன்னைக்கு காலைல இங்கே
இவ்வளோ சொல்கிறீங்கல்ல, ஏன் கற்றுக்கணும்னு நினைக்க மாட்டேங்கிறீங்க?
கற்றுக்கிறதுக்கு டைம் இருக்குல்ல ஆண்டி, இப்போ என்ன அவசரம்?
இல்லைம்மா, அப்போ பண்ணீங்க இல்லையா, அந்த வாயிலா ஜீவனே அது போல் நினச்சி ஒழுங்கா பண்ணி கொடுத்தா சாப்பிட்டுருக்கும்ல அது.
அன்னைக்கு அவ குக் பண்ண அன்னைக்கு மாடியில போய் சோகமா படுத்தவன் இறங்கி கீழே வரல. பக்கத்து வீட்டுக்காரங்க வீடியோ கால் எடுத்து அனுப்புறாங்க, அது பாருங்க உங்க பொண்ணு பண்ண வேலையில அது மேல போய் மொட்டை மாடியில வெயில்ல படுத்துட்டு கீழே இறங்கி வரல.
நான் கூப்பிடுறேன் வாடா சாப்பிட்றான்னு.
இல்ல தெரியும்ல மறுபடியும் என்ன பண்ணுவீங்கன்னு. ஒரு தடவை கீழே போனதுக்கே தயிர் சாதத்துல முட்டை போட்டு கொடுத்துருக்காவ, திருப்பி நம்ம கீழே போயிடவே கூடாதுன்னு. ஓகே, வேற என்ன சொல்றாங்க அம்மாக்கு?
சிரிக்க கத்துக்க சொல்லுவாங்க சார். பொண்ணு மாதிரி சிரிக்கணும், பொண்ணு மாதிரி உக்காரணும், பொண்ணு மாதிரி சாப்பிடணும்.
அப்படி இல்லைம்மா, பொண்ணுன்னா அடக்கம் ஒடுக்கம் வேணும். முதல்ல இடம் பொருள் ஏவல் வேணும். இப்போ நீ வீட்டுக்குள்ளே வந்து ஒரு தாய் தந்தையோட ஏதாவது பேசிக்கிட்டு கூட பிறந்தவங்களோட பேசிட்டு கொஞ்சம் லைட்டாக சிரிச்சிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஒரு
ஓ, அதுவே கொஞ்சம் லைட்டா தான்.
ஆமாம், அப்பையும் அது ஒரு அளவு இருக்குது. நீ வெளியில் வந்து அப்போ வெளியில் வந்து நீ அதே மாதிரி வேகமாக சிரிச்சேன்னு வச்சுக்கோமா, அது வந்து சரி வராது. அந்த இடத்துல யார் கண்டிக்கணும்? அதுக்கு தான் தாய்.
வேற என்னெல்லாம் கத்துக்க சொல்றாங்க அம்மா மேல?
நான் சமைக்கிறேன், வீடு பெருக்கிறேன், எல்லாமே செய்வேன். சரி இதெல்லாம் நான் பண்ணுறேன், டிஷ் வாஷ் இல்லைனா டிஷ் வாஷர் வாங்கிக்கலாம், இல்லைனா பையன் பண்ணட்டும்.
சார் எந்த அம்மா சார் தான் பையன் பாத்திரம் விளக்குவான் கல்யாணம் பிறகுன்னா ஒத்துக்குவாங்க சார்?
உங்களால தான் மகளை ட்ரெயின் பண்ண முடியல, ஆனா புருஷனை ட்ரெயின் பண்ணிட முடியும்னு உறுதியா அந்த பொண்ணு நம்புது.
ஆமா.
கண்டிப்பா.
ஓகே, இப்படி வச்சுக்கோமா, அம்மா செய்யற இந்த வேலையை, அம்மா கிட்ட இருக்க இந்த பழக்கத்தை நான் வந்து தொடரக்கூடாதுன்னு நினைக்கிறேன் திருமணத்துக்கு பிறகு அப்படின்னா எது சொல்லுவீங்க?
எங்க அம்மா வந்து
20 years of service assistant ப்ரொஃபஸராக work பண்ணாங்க. எங்களுக்காக அவங்க வேலையை விட்டாங்க. ஆனால் நான் அதை பண்ண மாட்டேன். ஒன்ஸ் நான் வேலைக்கு போயிட்டேன்னா என் பொண்ணுக்காக நான் என் வேலையை விட மாட்டேன். இப்போ நாங்கள் 3 பேரும் டாக்டர் தான். ஆனாலும் அவங்களுக்கான அந்த ஒரு இந்த பாஸ் லேடியாக இருந்தவங்க இப்போ அவங்களுக்கு என்னமோ கை உடஞ்ச மாதிரி இருக்கு. இப்போ நாங்கெல்லாம் காலேஜ் போயிட்டோம், இப்போ அவங்க ஃபீல் பண்ணுறாங்க அதை பற்றி. அதனால நான் அதை பண்ண மாட்டேன்.
Okay ஓகே
எங்க அம்மா வந்து எங்க அப்பா ஒரு வேலை வாங்க மாட்டாங்க சார். ஸோ நான் அது வந்து நான் நினைப்பேன், என்னோட ஹஸ்பண்ட் வந்து இப்படி இருக்கக்கூடாது. எங்க அப்பா உட்காந்தாங்கன்னா எங்க அம்மா எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. பட் ஒரு சில டைம் அம்மாவுக்கும் உடம்பு சரியில்லாம போகும். பட் அதே டைமும் அதே மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அது மட்டும் எங்க அம்மா மாதிரி நான் பண்ணக்கூடாது, எல்லாமே எங்க ஹஸ்பண்ட்க்கு வந்து நான் முன்னாடியே சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பேன்.
okay.
Sir, நான் வந்து எங்க அம்மா கிட்ட ரெண்டு விஷயம் நோட்டீஸ் பண்ணேன். அந்த ரெண்டுமே வந்து நான் பண்ணவே மாட்டேன் ஃபியூச்சர்ல. நான் எங்க அம்மா கிட்ட இப்பயே வேணா சொல்லிடுறேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் திங், எங்க அம்மா வந்து ரொம்ப அநியாயத்துக்கு சுத்தம் பாக்குறாங்க. என்னன்னா சாப்பிட்டு கொஞ்சம் ஓரமா வச்சா கூட எடுத்துட்டு போய் வெளியே போடு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அநியாயத்துக்கு ரூல் பண்ற மாதிரி இருக்கு சம்டைம்ஸ். என்ன
சாப்பிட்ட தட்டை கொண்டு போய் கழுவுற இடத்துல போடுன்னு சொல்றது நியாயமான சுத்தம்.
சார், நான் சாப்பிட்டு போட்டா பரவாயில்ல சார், ஃபேமிலி மொத்தமா சாப்பிட்டு கீழே போட்டா நான் தான் சார் எடுத்துட்டு போய் போடணுமா?
சார் ஒரு நிமிஷம், நான் வந்து ஹவுஸ் கீப்பிங் ஒர்க் பண்ணுறேன். எனக்கு வந்து அந்த ஒர்க் பண்ணி எனக்கு மைண்டில் எல்லாமே அதுதான். ஒன்று அவங்க செய்கிறாங்க, அதை நம்ம செய்கிறோன்னா அதை நம்ம திருத்தி செய்யணும். ஒன்று திருந்த செய்யணும், இல்லை திருத்தி செய்யணும். ரெண்டுமே இல்லாமல் ரெண்டாம் கட்டம்னா செய்யக்கூடாது. அதுக்கு செய்யாமல் இருக்கக்கூடாதுன்னு தான் நம்ம செய்ய சொல்கிறோம்.
அம்மா அப்படி இருக்கிறதா இருந்தா நீ அண்ணங்கிட்டயும் சொல்லி வளர்க்கணும் தானே. நான் மட்டுமே எல்லாமே பண்றல. என்னைக்காவது ஒரு நாள் ஆச்சு அண்ணன் கிட்ட வந்து நீ இந்த வேலையை பாருடா, பாப்பா பாக்குறாள, ஜஸ்ட் ஹெல்ப் ஆச்சு பண்ண.
அம்மா அவனுக்கு பொண்ணு எடுத்து கட்ட போகிறோம், உன்னை வந்து நாங்கள் அடுத்தவங்க வீட்டில் கொடுக்க போகிறோம், அவங்க சாப்பிட்ற தட்டெல்லாம் நான் தேய்க்கணுமா அப்படின்னு நம்ம வீட்டில் வார்த்தை வார்த்தை தான் வெளியே வரும்.
இல்ல எனக்கு புரியல. நான் ஒரு வாட்டி நான் பேசினேன் சார், அந்த டைம்ல நான் பேச வேண்டிய சுச்சுவேஷன் நான் பேசினேன். அதுக்கு வந்து என் ஒட்டுமொத்த ஃபேமிலியே ஒரே பதில் தான் சொன்னாங்க, நீ இப்பயே இங்க இவ்வளோ வாயாடுறேன்னா உன் மாமியார் வீட்டுக்கு போனீங்கன்னா ஏந்து போய் அடிச்சிருவ போலயே உங்க மாமியாரை, உலக்கையிலேயே வாயிலேயே இடிப்பாங்க உன்னை அப்படிலாம் சொல்றாங்க.
சார் அந்த அளவுக்கு நான்
இப்ப எங்க கிட்ட நல்லா வாயாடுற, உன் மாமியார் கிட்ட போய் வாயாடு, வாயை கீச்சிடுவாங்க அப்படின்றாங்க.
இப்போ உங்களுக்கு ஒரு பையன் இருக்கார் இல்லையா?
ஆமாம் சார், கண்டிப்பா கண்டிப்பா என் பொண்ணாக தான் சார் பார்ப்பேன்.
கல்யாணம் ஆகி ஒரு மருமகன் வருவா இல்லையா? அவளையும் நீங்கள் உலக்கையால தான் இடிப்பீங்க.
ஏன்னா என் பொண்ணு இடத்துல வச்சு பார்த்தேனாக்கா கண்டிப்பாக இடிப்பேன் சார்.
சார் டிஸ்க்ளைமர் கொடுத்துடலாம் சார், எங்க அண்ணனுக்கு மணமகள் தேவைன்னா இந்த டிஸ்க்ளைமர்லாம் கொடுத்துட்டு தான் சார் எடுக்கணும். நாங்க ரெண்டு பேருமே ஒன்னா பிறந்தவங்க தான். என்ன ஒரு வருஷம் முன்னாடி பிறந்துட்டா அண்ணன், அவ்வளவுதான். ஒன்னா பிறந்தவங்க எல்லாமே ஒன்னா பாக்குறேன், ஒரே ரெண்டு பேருமே ரெண்டு கண்ணா பாக்குறேன்றாங்க. அப்படி இருக்கிறவங்க எனக்கு எல்லா வேலையும் சொல்லி கொடுக்கணும், நான் எல்லா வேலையும் பார்க்கணும், சாமான் தொலைக்கணும், வீடை பெருக்கணும், ஒற்றை அடிக்கணும், அயன் பண்ணணும், எல்லாமே பண்ணணுமா சார்?
உலக்கையில இடி வாங்கணும்,
ஆனா எங்க அண்ணன் வந்து அவன் சம்பாதிப்பான ஃபியூச்சர்ல, ஸோ இப்போ எந்த வேலையுமே பார்க்க மாட்டானா? நானும் சம்பாதிக்க தானே போறேன். நான் என்ன சும்மா போயிட்டு அவங்க வீட்டுல என்ன பாத்திரம் கழுவுறது கூட வேலை பார்க்கறது தான்.
சார் அதுக்கு தான் சார் ரெண்டு டிஃபரன்ஸ் வச்சுக்கிறாங்க, பொண்ணு ஆணுன்றதுக்கு. அப்புறம் எதுவுமே இல்லாமல் ஆயிடும் இல்லையா?
ஓகே.